தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. சத்துருவின் சமாதானம். நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடைய சமாதானமாகும்படி செய்வார். ஒருவன் நல்ல வாழ்க்கை வாழ்ந்து கர்த்தருக்கு பிரியமானவற்றை செய்தால் அவனது பகைவன் கூட அவனுடன் சமாதானமாக வாழ்வான். ஆண்டவர் அவனது எதிரிகளையும் நண்பராக மாற்றுவார். ஒருவர் என்பவர்கள் நாம் தான். நாம் அன்றாட வாழும் வாழ்க்கை பரிசுத்தமாயிருக்க வேண்டும். நாம் வேலை பார்க்கும் இடத்தில், நமது சமூகத்தில், குடும்பத்தில், நாம் அயலகத்தாரிடத்தில் வாழும் வாழ்க்கை ஆண்டவருக்கு பிரியமாய் ஆண்டவருடைய அற்புத செயல்களை பிரதிபலிக்கிறவர்களாக இருந்தால் சத்துருக்களை சமாதானமாகும்படி செய்வார். உலக வாழ்விலும் ஆன்மீக வாழ்விலும் சத்துருக்கள் நம்மை பின்தொடர்ந்து கொண்டே இருப்பார்கள். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்கிறார். சத்துருவின் தலையை மிதித்து போட்டார் சிலுவையின் மூலம். நாம் பயப்பட வேண்டாம். நமக்கு எதிராய் வரும் சத்துருவுடன் நாம் போராடவும் வேண்டாம், அவனை எதிர்த்து நிற்கவும் வேண்டாம். நமது வழி எப்போதும் எல்லா இடங்களிலும் ஆண்டவருக்கு பிரியமாயிருந்தால் அவர் பார்த்து கொள்வார். நாம் யுத்தம் பண்ண வேண்டிய தேவையில்லை. நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். இஸ்ரவேலின் முதல் ராஜா சவுல் தாவீதை கொலை செய்யும்படி பல திட்டங்களை தீட்டினான். ஆண்டவர் சவுலை அழித்து தாவீதை இஸ்ரவேலின் இரண்டாவது ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். என் சத்துருக்கள் என்னை சூழ்ந்திருக்கிறார்கள், இரவு சென்று பகல் வரும்போது ஏன் பகலாகிறது என்று நினைத்து சத்துருக்களை பார்த்து பயப்படுகிற அன்பரே, உங்களை பார்த்து ஆண்டவர் கூறுகிறார், நீ எனக்கு பிரியமாய் என்னை பிரியப்படுத்தி கொண்டே இருந்தால் உனக்கு எதிராய் நிற்கும் சத்துருவின் செயல்களை தடுத்து சமாதானமாகும்படி செய்வேன் என்கிறார். உபாகமம் 23ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ரட்சிக்கவும் உன் சத்துருக்களை உனக்கு ஒப்பு கொடுக்கவும் உன் பாளையத்துக்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார். ஆகையால் அவர் உன்னிடத்தில் அசுசியான காரியத்தை கண்டு உன்னை விட்டு போகாதபடிக்கு உன் பாளையம் சுத்தமாயிருக்க கடவது. எவ்வளவு அருமையாய் கருதுகிற தேவன்! இப்படிப்பட்ட ஆண்டவரிடத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, நீர் தந்த வார்த்தைக்காக நன்றி. எங்களை சூழ பாளையம் இறக்கி பாதுகாத்துக் கொள்கிறீரே, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.